இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ஸ்ல பார்க்க போற கண்டென்ட் என்னன்னா, இந்த கிராமத்துல பாம்புகளை செல்லப்பிராணியா வளர்க்குறாங்களாம். பாம்பு அப்படின்னாலே படையே நடுங்கும். இப்போ நம்ம என்னதான் கூலா இருந்தாலும் பாம்புன்ற ஒரு வார்த்தையை கேட்டால் போதும், பயங்கரமா பதட்டம் ஆயிடுவோம். பாம்பை என்னதான் நம்ம பாலும் முட்டையும் வச்சு கடவுளா வழிபட்டா கூட நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்துட்டா நம்ம என்ன பண்ணுவோம், உடனே கட்டையை எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிருவோம். இப்படி சுச்சுவேஷன் இருக்கும்போது பாம்பை வந்து ஒரு கிராமத்துல செல்ல பிராணியா வளர்க்குறாங்க அப்படின்னு சொன்னா நம்மளால நம்ப முடியுமா? ஆனா நம்ம நம்பி தான் ஆகணும். மகாராஷ்டிரா மாநிலம் சோலாப்பூர் மாவட்டத்தில் இருக்கிற சேட்ஃபல் அப்படின்ற ஒரு கிராமத்துல தான் பாம்புங்களை வந்து செல்லப்பிராணியா வளர்த்துட்டு வராங்க. நம்ம வீட்டுக்கு இப்போ ரிலேஷன்ஸ் வந்தால் நம்ம எப்படி அவங்களுக்கு சாப்பாடுலாம் போட்டு ட்ரீட் பண்ணுவோம், அதே மாதிரி இங்கே இருக்க மக்கள் பாம்புகளை வந்து ரிலேஷன் மாதிரி ட்ரீட் பண்ணி வீட்டிலேயே வச்சுக்கிறாங்களாம். இந்த கிராமத்தில் 2600 பேர் வசிச்சுட்டு வராங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பாம்பை பார்த்தா இவங்க பயமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பாம்பு சின்ன வயசுலேருந்தே எங்கள் கூட வளர்றதுனால பாம்பு வந்து எங்களுக்கு ஒரு ரிலேஷன் மாதிரி, நாங்கள் பாம்பு கூடவே வாழ்ந்துட்டு இருக்கனால பாம்பை பார்த்தா எங்களுக்கு சுத்தமாக பயமோ பதட்டமோ கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கிராமத்தில் இருக்க வீடுங்கள்லாம் பாம்புக்கு அப்படின்னே ஒரு பொந்தை உருவாக்குறாங்களாம். புதுசாக வீடு கட்டுறவங்களும் பாம்புக்குனே ஒரு இடத்த ஒதுக்கி அந்த இடத்துல பொந்தை உருவாக்கி அந்த பொந்தை தேவஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அழைக்கிறாங்க. இங்கே இருக்க வீடுகளில் மட்டும் இல்லை, ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் எல்லா இடத்துலையுமே பாம்பு சரளயமா உள்ள போயிட்டு சுத்திட்டு சாதாரணமா வெளியே வந்துருமா. இங்க இருக்க மக்கள் இந்த பாம்பை துரத்துறதும் கிடையாது, விரட்டுறதும் கிடையாதான். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்க இருக்க சின்ன பசங்கெல்லாம் ஏதோ பொம்மையை வச்சு விளையாடுற மாதிரி பாம்புகளை வச்சு விளையாடுறாங்க. எங்க பார்த்தாலும் பாம்புகள் சுத்தி திரியிற இந்த கிராமத்து மக்களை ஒரு வாட்டி கூட பாம்பு கடிச்சதே கிடையாதான். இங்க இருக்க மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாம்பு மேல ரொம்ப பிரியமா இருக்கிறவங்க எங்க கிராமத்துக்கு வந்து கொஞ்ச நாள் ஸ்டே பண்ணிட்டு போலாம் அப்படின்னு ரொம்ப பாசமாவும் சொல்றாங்க. என்னதான் இந்த கிராமத்து மக்கள் அவங்க கிராமத்துக்கு நம்மள பாசமா அழைச்சாலும் அந்த கிராமம் இருக்கிற திசையில நம்ம தலை வச்சு படுப்போம்னு நினைக்கிறீங்க, வாய்ப்பே கிடையாது. இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட அடுத்த கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.